இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 10 வகையான டிப்புகள் பார்க்க போகிறோம். இதில் வந்து கிச்சன் டிப்பு இருக்குது, உங்களுக்கு கிளீனிங் டிப்பு இருக்குப்பா. யூஸ்ஃபுல்லான டிப்பு கண்டிப்பாக பாருங்கள். உங்கள் காசை நீங்கள் எப்படி மிச்சப்படுத்தலாம் அப்படிங்கிற டிப்பு உங்களுக்கு நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். Welcome to my channel. அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க வீடியோவில் போகலாமா? இப்போ நம்ம வந்து கொஞ்சம் எரியாத அடுப்பை வந்து கொஞ்சம் ஈஸியாக சமைச்சிக்கிறதுக்குள்ள இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா ஈஸியாக நீங்கள் வந்து எப்படி இது பண்ணலாம் அப்படின்னு பார்க்கறது. ஒரே ஒரு பக்கம் மட்டும் நம்மளுக்கு எரியலை, அதில் கேஸ் வந்து வரத்தான் செய்யும். அப்புறம் நம்மளுக்கு இதனால் கேஸ் வேஸ்ட்டு தானே. அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த பல் குத்தி குச்சி எது இருக்கும் அப்படின்டா அதை வந்து லேசாக குத்தி விடுங்களேன். ஆனால் குத்தும் போது நம்மளுக்கு என்ன செய்யுது, உடையுது. அந்த குச்சி வந்து உடையுதுப்பா. சரியா? உடைய உடைய நீங்கள் மாற்றிக்கிறங்க. மாற்றிக்கிட்டு ஒரு 2-3 குச்சி எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் அப்படியே குத்துனீங்கன்னா உங்களுக்கு அந்த எரியாத அடுப்பு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக எரியும். செய்யுங்களேன், பாருங்களேன். ரொம்ப அடப்பு இருக்கிற போது நம்ம லேசாக எரியும் போது நம்ம இந்த டிப்பை செஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லாவே எரியும். மொத்தத்தில் நம்ம வந்து அடுப்பு யூஸ் பண்ணல ரொம்ப அடுப்பு வந்து ரொம்ப ஏற்றி வைக்காமல் இருக்கணும், அது ரொம்ப நல்லது. இப்போ நான் பாருங்கள் உங்களுக்கு தட்டி காட்டுறேன். கொஞ்சம் நேரம் சென்றதாப்போ இது எரிஞ்சிச்சு. இந்த பார்த்திங்களா, எரியாத இடம் வந்து நம்மளுக்கு வந்து எரியுது. இப்படியே விட்டேன் அப்படின்னா அப்படியே அடைச்சி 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 அது அப்படியே ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் இதை கலட்டி மறுபடியும் ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இப்போதைக்கு தற்சமயத்துக்கு நம்ம எரிய வச்சாச்சு. ஓகேயா? சூப்பரான டிப்பு, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம எல்லா பொருளையுமே எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து அடுப்பை தட்டணும்.
இல்லை வேலையும் ஈஸியாக போயிடும், கேஸும் உங்களுக்கு மிச்சம்.
அதுக்கப்புறம் நீங்கள் தாளிக்கையெல்லாம் போகும்போது நீங்கள் என்ன செய்யணும், எல்லா பொருளையும் எடுத்து வச்சுக்கிட்டு சின்ன அடுப்பில் வச்சு நீங்கள் சட்டியை வைக்கணும். சட்டியை காஞ்சி போன சட்டியை வைக்கலாம். அப்படி கழுகுனீங்க அப்படின்னா பரவாயில்ல, சின்ன அடுப்பில் தட்டி விட்டுக்கிறோங்க. முடிஞ்சளவு ரொம்ப அடுப்பை ஏற்றி விடாமல் மீடியம்லேயே வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இது பண்ணணும். அப்போ உங்களுக்கு வந்து கேஸ் வந்து கொஞ்சம் மிச்சப்படுத்தலாம். ஒரு 40 நாளைக்கு வர்றது உங்களுக்கு ஒரு 50 நாளைக்கு வரும், இல்லைன்னா 60 நாளைக்கு வரும்ல. அந்த மாதிரி எனக்கெலாம் ஒரு கேஸ் வந்து எனக்கு வந்து கரெக்டாக 2 மாதம் வரும்ப்பா. அதுக்கு மேலே எனக்கு வராது. எனக்கு 2 மாதம் வரும். 3 மாதம், 6 மாதம், ஒரு வருஷமாக எனக்கு வராது. ஓகே. அதுக்கப்புறம் நம்ம கடாயை வந்து யூஸ் பண்ணுறது ரொம்ப கனத்த கடாய் இல்லாமல் இப்போ கேஸில் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால இந்த மாதிரி உள்ள கடாயெல்லாம் இப்போ வந்து மார்க்கெட்டில் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு சீக்கிரம் சூடாயிரும், அதே நேரத்தில் நல்லா பொரிஞ்சிரும். அப்புறம் அடுப்பு நீங்கள் மெதுவாக வச்சாலே நீங்கள் வந்து மீனை பொரிச்சிடலாம், கோழியை பொரிச்சிடலாம், அதுக்கப்புறம் கீரையை பரட்டிடலாம், காயை பரட்டிடலாம். ஏன்னா இது நல்லா சூடாகும். அதே நேரத்தில் உங்களுக்கு
கேஸ் விலை அதிகமாக இருக்குன்னா நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேயா?
அதுக்கப்புறம்லாம் காலைல காஃபிலாம் கலக்குனீங்க அப்படின்னா மறுபடியும் திரும்ப திரும்ப சூடு பண்ணாமல் ரைஸ் குக்கரில் உங்களுக்கு நல்லா சோறு நல்லா சுட சுட தானே இருக்கும், அதில் வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா சூடாயிரும். இல்லை மைக்ரோ ஓவனை யூஸ் பண்ணிக்கிறேங்க. ஓகேயா? அடுத்த டிப்பு வந்து கேஸ் கட்டு உங்களுக்கு வந்து லூஸ் ஆயிடுது, வேறு வேறு கேஸ் கட்டு இல்லை அப்படின்னா நீங்கள் ஃப்ரீசரில் ஒரு 5 நிமிஷம் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா அது வந்து இறுக்கமாயிரும். அப்புறம் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணலாம். ஓகே, இந்த டிப்பு ரொம்ப பேருக்கு தெரியும், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கேஸ் கட்டு லோங்கர் ஆயிடுச்சு, எப்போவுமே நம்ம கேஸ் கட்டு வந்து 2 வச்சுக்கிறணும். ஓகே, ஃப்ரீசரில் உங்களால் வைக்க முடியல அப்படின்னா ஐஸ் தண்ணி உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக அந்த ஒரு தட்டில் ஐஸ் தண்ணியை ஊற்றுங்க. ஊற்றி இந்த கேஸ் கட்டை அதில் போட்டு ஒரு 5 நிமிஷம் அது ஜில்லில் நல்லாவே கேஸ் கட்டு இருக்கும் வேறு. அதுக்கப்புறம் எடுத்து யூஸ் பண்ணிக்கிறேங்க.
இது வந்து நெய் பாட்டிலுப்பா. இதை தான் நான் வந்து க்ளீன் பண்ணி காய வச்சுட்டு மசாலா தூள் போடுவேன். இது வந்து 200லேருந்து 250 கிராம் வரைக்கும் இது போடலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த பாட்டிலை கூட தூக்கி போடாமல் வச்சுக்கிறலாம்ப்பா. சரியா? அதுக்கப்புறம் அடுத்த டிப்பு வந்து நம்ம இயற்கையாக டாய்லெட் க்ளீன் பண்ணுறதுக்கு, அப்புறம் டாய்லெட் வாசத்துக்கு, கரைகள் போடுறதுக்கு எவ்வளவோ பொருள்களை யூஸ் பண்ணுறோம். இப்போ நம்ம வந்து சிம்பிளான ஒரு இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை இதையும் செஞ்சு பாருங்கப்பா. ஓகே, உங்களுக்கு டைம் இருக்குல்ல, செஞ்சு பாருங்கள். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாப்லைன் காம்ஃபோர்ட்டு ஏதாவது ஒரு பேர் சாப்லைன் எடுத்துக்கிறோங்க. துணிக்கு போடுற வாசத்துக்கு உள்ளதை எடுத்துக்கிறோங்கப்பா. இதோடு நம்ம இன்னும் 2 பொருள் சேர்க்க போகிறோம். பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடா வந்து நம்ம டாய்லெட்டில் இருக்கிற பாக்டீரியாக்களை அகற்றக்கூடிய தன்மை இருக்குது. அப்புறம் கெட்ட துர்நாற்றத்தை நீக்கக்கூடிய தன்மை அந்த பேக்கிங் சோடாவுக்கு இருக்குது. கண்டிப்பாக இதில் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்குமே போடலாம். பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் போடுங்க. நான் வந்து இன்றைக்கி 400 மில்லி தண்ணியில் மிக்ஸ் பண்ணுறேன். இது வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுறோம்ப்பா பேக்கிங் சோடா. ஓகே, இதை கூட்டிக்கிறங்க, குறைச்சிட வேண்டாம், கூட்டிக்கிறலாம், இல்லைன்னா ஒரே அளவுக்கு போடலாம். அதுக்கப்புறம் நம்ம போடுறது தான் டூத் பேஸ்ட்டு. இதில் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு டூத் பேஸ்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நான் 400 மில்லி தண்ணியை ஊற்றுறேன்ப்பா. ஊற்றி மிக்ஸ் பண்ணிடணும். இதை நம்ம கையே வைக்காமல் நம்ம வந்து க்ளீன் பண்ணுற டிப்பு இது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்களுடைய டாய்லெட் நல்லா வாசத்துக்கு வாசமாக இருக்கும், க்ளீனாகவும் இருக்கும். எந்த வகையான டூத் பேஸ்ட்டும் போடுங்கப்பா. இது உங்களுக்கு வந்து விடாப்பிடியான கரைகளை நீக்கக்கூடிய தன்மை இருக்குது. சீக்கிரம் உங்களுக்கு வந்து உங்களோட டாய்லெட்டில் இருக்கிற அழுக்குகளை சேர விடாது இந்த டூத் பேஸ்ட்டு. ஓகே, டூத் பேஸ்ட்டுக்கு போட விருப்பம் இல்லை அப்படின்னா வாஷிங் பவுடர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடலாம். இல்லைன்னா ஷேம்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேங்கப்பா. ஓகே, இந்த 3 பொருள் ஏதாவது ஒன்று போட்டுக்கிறேங்க. இப்போ நீங்கள் வந்து டூத் பேஸ்ட்டு போட்டு பாருங்கள், அடுத்த தடவைக்கு வாஷிங் பவுடர் போட்டு பாருங்கள், அடுத்த தடவைக்கு ஷேம்பு போட்டு பாருங்கள். இது முடிய முடிய போடத்தானே வேணும். இது வந்து இயற்கையாக நம்மளுக்கு வந்து ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் வரைக்குமே இருக்கும். எனக்கு வந்து இது கரெக்டாக வந்து ஒரு வாரத்தில் இருந்துச்சுப்பா. சரியா? இதை இப்போ நம்ம வந்து அடுத்தது என்ன செய்ய போகிறோம்னா, தண்ணி ஒரு 400 மில்லி தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அரை லிட்டர் பாட்டிலில் ஊற்றி வச்சாச்சு. இது முக்கால் பாட்டில் தான் நம்ம வைக்கணும். ஏன்னா இதில் நம்ம வந்து ஒரு ஓட்டை போட போகிறோம். அடுப்பில் வந்து ஒரு கம்பியை சூடு பண்ணிக்கிறங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு துவாரம் போடலாம், இல்லைன்னா 3 துவாரங்கள் போடலாம். அது உங்களுடைய சாய்ஸ். நம்ம 2 துவாரம் 3 துவாரம் போட்டாலும் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மூடி நல்லா இறுக்கி மூடிடுங்க. சரியா? அதுக்கப்புறம் கம்பியை வந்து இப்போ சூடு பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். இப்போ சூடு பண்ணி உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்களேன். கம்பி நல்லா கொதிக்க கொதிக்க வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாகவே வந்து நல்லா ஓட்டை போட்டுடலாம். இதில் நீங்கள் வந்து ரெண்டு ஓட்டையும் போடலாம், 3 ஓட்டையும் போடலாம். சரியா? அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம பாட்டில் நிமித்திர வேண்டியதுப்பா. பாட்டில் நிமித்தி வச்சுருங்க. நிமித்தி வச்சேன்டா உங்களுக்கு அந்த துவாரத்துலேருந்து உங்களுக்கு வந்து வெளியாகும் அந்த தண்ணி. இது வந்து கையே படாமல் க்ளீன் பண்ணுற முறை. ஓகே, அவங்களுக்கு நல்லா வாசத்துக்கு வாசமாக இருக்கும், க்ளீனாக இருக்கும். நம்ம ப்ளஸ் டாங்கி இருக்குல்ல, ப்ளஸ் பண்ணுற டாங்கி, அதில் வந்து இந்த பாட்டில் அப்படியே வச்சுருங்க. அந்த சொட்டு சொட்டுன்னு வடியுது பார்த்திங்களா, இப்படியே அது கொஞ்சம் கொஞ்சமாக வடியும்.
உங்களுக்கு இது நல்லா சூப்பராக இருக்கும், வாசமாகவும் இருக்கும், கரையும் உங்களுக்கு சீக்கிரமாக உங்களுக்கு வந்து அழுக்குகள் பிடிக்காது உங்கள் டாய்லெட்டில். ஓகே, ஆனால் நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா டாய்லெட்டை முதல்ல க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எத்தனை நாள் வரைக்கும் அந்த இது இருக்கும், எத்தனை நாள் சென்று உங்களுக்கு கரை பிடிக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும், அழுக்கு பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக இந்த டிப்பை செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இது வந்து குறைவான பொருள் தான், குறைவான செலவு தான். ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்பு, டிப் நம்பர் 9. இப்போ நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் வந்து ஏதாவது தூள் பண்ண போகிறோம் அப்படின்னா சரியாக காஞ்சும் காயாமல் இருக்கும். அதுக்கு ஒரு சின்ன டிப்பு, மூடி போட்டுக்கிட்டு நீங்கள் மிக்சியை வந்து காலியான மிக்ஸி ஜாரையே வச்சு மூடி போட்டு அந்த பவுஸ் மூட்டில் வச்சு அப்படியே பவுஸ் அப்படியே இதை கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே விட்டு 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 செய்யுங்களேன். அதில் உள்ள தண்ணி ஃபுல்லாக உங்களுக்கு சூப்பராகவே வெளியாயிரும். அதுக்கப்புறம் காஞ்ச துணியோ இல்லைன்னா டிஷ்யூ பேப்பரோ கிச்சன் டவல் ஏதாவது வச்சு நீங்கள் வந்து தொடச்சிக்கிறலாம். இந்த மாதிரி 2 தடவை இல்லை 3 தடவை அந்த மாதிரி செய்யுங்க. செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அந்த மிக்சியில் உள்ள தண்ணி ஃபுல்லாக எல்லாமே வெளியாயிரும். அதுக்கப்புறம் தொடச்சிட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். நல்லா காஞ்சது மாதிரியே ஆயிரும்ப்பா. சரியா? இந்த டிப்பு ரொம்ப பேருக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது ஈஸியாக செய்கிற முறை, ரொம்ப சிரமமே கிடையாது. ஈரமாக இருந்தால் நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ 10வது டிப்பு, ஒரு கடாயை சூடு பண்ணிக்கிறேங்க. அதில் வந்து மிளகுத்தூள் செய்ய போகிறோம். மிளகை வந்து போடுங்க. போட்டு அடுப்பு வந்து நல்லா சிறுக வச்சுக்கிறோங்க. ஆனால் கோழி வந்து நல்லா ஹீட் ஆயிடணும். அதுக்கப்புறம் அடுப்பை வந்து சிறுக வச்சுக்கிறோங்க. அந்த சூட்லேயே நீங்கள் வந்து நல்லா வந்து இது பண்ணி விடுங்க. இது வந்து எப்படி சூடாயிருச்சு அப்படின்னு தெரியணும்னா இந்த மாதிரி தெரிக்கும், தெரியுதா? இப்போ வந்து நீங்கள் அடுப்பு அடைச்சிருங்க. அடுப்பு அடைச்சிட்டு அந்த சூட்லேயே கருகு விடாமல் நல்லா எல்லாத்தையும் நல்லா இது பண்ணி விட்டுக்குருங்க, வறுத்துக்கிறங்க. வறுத்துக்கிட்டு நீங்கள் மிக்ஸி ஜாரில் போட்டு வெது வெது பருகிலே அரைச்சிருங்கப்பா. உங்களுக்கு வெயில் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இதை செய்ய வேண்டாம், கழுவிட்டு காய வச்சுருங்கப்பா. நல்லா வெயிலில் காஞ்சு போய் நீங்கள் வந்து தூள் பண்ணியிருந்தால் அதுதான் ரொம்ப நல்லது. நம்ம இடத்துல வெயில் கிடையாது, அதனால் நான் இந்த டிப்பை உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, உங்களுக்கு வெயில் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கிறங்க. நைஸாவோ இல்லைன்னா நொர நொறப்பாவோ தூள் பண்ணிக்கிறேங்க. இது வந்து நம்ம வந்து நிறையா மாதிரியான டிஷ்ஷுகளுக்கு இந்த மிளகுத்தூள் போடுறோம். கண்டிப்பாக வீட்டிலே செஞ்சால் நமக்கு ஒரு திருப்தி தானே. ஓகேப்பா, இன்றைக்கி போட்ட டிப்பு எந்த அளவுக்கு பயனாக இருக்குது முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டிப்பு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். அதே நேரத்தில் நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிச்சின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. Bye, see you.